தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டத்தின் தலைவர் ஆனந்த நாடார் அவர்களுடைய தலைமையில் நாகர்கோவில் வடச்சேரியில் அமைந்துள்ள அண்ணா விளையாட்டு அரங்கத்தில் மாபெரும் மின்னொளி கைப்பந்து போட்டியானது நடைபெற்றது. மாநில அளவிலான இந்த மின்னொளி கைப்பந்து போட்டியில் தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பல்வேறு விளையாட்டு அணிகள் கலந்து கொண்டு விளையாடி சிறப்பு செய்தார்கள். இந்த மாபெரும் மின்னொளி கைப்பந்து போட்டியினை தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் மாநில தலைவர் அகரக்கட்டு லூர்து நாடார், கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட தலைவர் ஆனந்த நாடார், மாநில துணைத் தலைவர் செந்தூர் செல்வம் நாடார், மாநில மகளிர் அணி தலைவி திருமதி பிரேமா அவர்கள், தென்காசி மாவட்ட தலைவர் குருசாமி நாடார், மாநில செயற்குழு உறுப்பினர் பாலசுப்பிரமணியன் நாடார், திருச்சி மாவட்ட இளைஞர் அணி தலைவர் வர்கீஸ் ராஜா நாடார் மற்றும் தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் நிர்வாகிகள் இந்த விளையாட்டுப் போட்டியினை தொடங்கி வைத்து சிறப்பு செய்தார்கள். இந்த விளையாட்டு போட்டிக்கு வருகை தந்த சிறப்பு அழைப்பாளர்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் சிறப்பு பரிசுகள் வழங்கி கௌரவித்து சிறப்பு செய்தார்கள். சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்த இந்திய கபடி அணியின் முன்னாள் கேப்டனும் அர்ஜுனா விருது பெற்றவருமான கபடி ராஜரத்னம் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்பு செய்தார்கள். மேலும் இந்த மின்னொளி கைப்பந்து போட்டிக்கு சிறப்பு அழைப்பாளராக உலக சாதனை படைத்தவரும் இரும்பு மனிதன் என்று பெயர் பெற்றவரும் பிறந்த மண்ணிற்கும் பிறந்த நாட்டிற்கும் பெருமை தேடி தந்து கொண்டிருக்கின்ற இரும்பு மனிதர் கண்ணன் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக இந்திய கைப்பந்து வீரர் முத்துராஜ் அவர்கள், குமரி மாவட்ட கைப்பந்து கழகத்தினுடைய தலைவர் சுரேந்திரகுமார் அவர்கள், மாவட்ட விளையாட்டு இளைஞர் நலன் அலுவலர் வினு அவர்கள், குமரி மாவட்ட கைப்பந்து கழகத்தின் செயலாளர் ரத்னபாண்டியன் அவர்கள், களரி வர்ம கலை மற்றும் களரி பயிற்சியாளர் சிவராஜன் அவர்கள், கருப்பு யூடியூபர் சுரேஷ்குமார் அவர்கள் மற்றும் இந்த மாபெரும் மின்னொளி கைப்பந்து போட்டியினை தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் நிர்வாகிகள், கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் கௌதமன் நாடார் அவர்கள், மாவட்ட இளைஞரணி தலைவர் ராகவன் நாடார் அவர்கள், அகஸ்தீஸ்வரம் ஒன்றிய தலைவர் கார்த்திக் நாடார் அவர்கள், இளைஞரணி துணைத் தலைவர் நிஜந்தன் நாடார் அவர்கள், இளைஞரணி துணைச் செயலாளர் சரத் நாடார் அவர்கள், ராமபிரசன்னா நாடார் அவர்கள், குமார் நாடார் அவர்கள், டென்னிஸ் நாடார் அவர்கள், மணிகண்டன் நாடார் அவர்கள் மற்றும் தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் ஒன்றிணைந்து கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் ஆனந்த நாடார் அவருடைய தலைமையில் மிகச்சிறப்பான முறையில் மாநில அளவிலான இந்த மாபெரும் மின்னொளி கைப்பந்து போட்டியினை சிறப்பாக ஏற்பாடு செய்து சிறப்பாக இந்த விழாவை நடத்தினார்கள். இந்த விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் கிழக்கு மாவட்ட தலைவர் ஆனந்த நாடார் அவர்கள் நன்றி கூறி சிறப்பு செய்தார்கள்.